நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல பொங்கல் பரிசு தொடர்பாக மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகி இருக்கு. சோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். பொங்கல் பண்டிகையையொட்டி தமிழகம் முழுவதும் உள்ள குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் சுமார் இரண்டு புள்ளி இரண்டு கோடி குடும்பங்கள் பலனடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொங்கல் பரிசு தொகுப்பில் ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு ஆகியவை வழங்கப்பட உள்ளது. ஏற்கனவே இதற்கான டோக்கன்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளன. அதிகாரிகள் வீடு வீடாக சென்று டோக்கன்களை வழங்கியுள்ளனர். ஜனவரி ஒன்பதாம் தேதி முதல் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. கடந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பில் ரொக்கமும் வழங்கப்பட்டது. ஆனால் நிதி நெருக்கடி காரணமாக இந்த ஆண்டு பணம் வழங்கப்படவில்லை என்று அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்த முடிவு எதிர்க்கட்சி தலைவர்கள் மட்டுமல்லாமல் திமுக கூட்டணியில் உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய நபர்களிடமும் விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு பதிலளித்த முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நிதித்துறை செயலாளர் உதயச்சந்திரன் மற்றும் பிற அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. பொங்கல் பரிசு தொகுப்பில் ரொக்கம் சேர்க்கப்படுவது குறித்தும் ஆலோசனை நடைபெற்று வருகிறது. அதற்கு ஏதுவாக மற்ற திட்டங்களிலிருந்து நிதியை மறு ஒதுக்கீடு செய்யும் ஆப்ஷன்கள் இருக்கிறதா என்பது குறித்தும் தமிழக அரசு ஆராய்ந்து வருகிறது. நடப்பு சட்டசபை கூட்டத்தொடரில் இது தொடர்பான அறிவிப்புகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை இந்த முறை ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டால் ஏற்கனவே மகளிர் உரிமை தொகையாக வழங்கப்படும் ஆயிரம் ரூபாயையும் சேர்த்து மொத்தம் இரண்டாயிரம் ரூபாய் கிடைக்க வாய்ப்புள்ளது. சோ வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய பொங்கல் பண்டிகைக்கு பொங்கல் பரிசு தொகுப்பாக அரிசி, சர்க்கரை, கரும்பு போன்ற பொருட்கள் தரத்துக்கு இருக்காங்க. ஆனா ஏற்கனவே கொடுத்தது போல இந்த முறை ஆயிரம் ரூபாய் ரொக்க பணம் தரல. சோ இது பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்துச்சு. இந்நிலையில் ஆயிரம் ரூபாய் ரொக்கமும் சேர்த்து தருவது குறித்து முதலமைச்சர் அவர்கள் ஆலோசித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள்.